உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நோ எஃப் நாம் அக்டோபர் இருபத்தி மூன்று அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமை, கார்த்திகை சுக்லபக்ஷம் துவிதியை திதி இன்றிரவு பத்து மணி நாற்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுக்லபக்ஷம் திருதியை திதி தொடங்கி அக்டோபர் இருபத்தைந்து ஆம் தேதி இரவு ஒரு மணி பதினொன்பது நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் இன்று காலை நான்கு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஐந்து ஆம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் ஆயுஷ்மான் யோகம் இன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சௌபாக்கிய யோகம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஐந்து ஆம் தேதி காலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் பாலவ கரணம் இன்று காலை ஒன்பது மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கௌளவ கரணம் தொடங்கி இரவு பத்து மணி நாற்பத்து ஏழு நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு தாதுல கரணம் தொடங்கும். இது அக்டோபர் இருபத்து நான்காம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பத்து ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஒரு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை ஆறு மணி முப்பத்து ஒன்று நிமிடம் முதல் ஏழு மணி அறுபத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஒன்பது மணி இருபத்து ஒன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை பத்து மணி பதினேழு நிமிடம் முதல் பதினொன்று மணி மூன்று நிமிடம் வரை மற்றும் மதியம் இரண்டு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அப் வர்ஜிய காலம் காலை எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் மாலை ஆறு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். விஸ்வா ஆனந்தாதி யோகம் இன்று வர்த்தமான யோகம் காலை நான்கு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஆனந்த யோகம் தொடங்கும். சூரியன் டாஸ் மற்றும் சஸ்திர சாந்த நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்து ஒன்று நிமிடத்திற்கு நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்து ஒன்று நிமிடத்திற்கு நிகழும். க சந்திரோதயம் காலை ஏழு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடத்திற்கு நிகழும். சந்திர அஸ்தமனம் மாலை ஆறு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடத்திற்கு நிகழும்.
சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று இரவு பத்து மணி ஐந்து நிமிடம் வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசியில் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். இதரோபான் அக்டோபர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமை. இன்றைய நாள் தொடர்புகள் வளர்க்கும் மற்றும் புதிய நண்பர்களை கண்டுபிடிக்கும் அச்சுதான் மிகவும் சாதகமானது. பழைய உறவுகளுடன் இனிமையான உரையாடல்கள், பொடி பொழுதுபோக்கு நிகழ்வுகள் மற்றும் பகிர்ந்த அனுபவங்கள் உங்கள் தனிப்பட்ட கவர்ச்சியை மேலும் வலுப்படுத்தும். இதனால் மக்கள் இயல்பாகவே உங்களை நோக்கி வருவார்கள். அதே நேரத்தில் உங்கள் சொத்துகள், பொருட்கள் மற்றும் நிதி விஷயங்களில் முன்னறிவுடன் செயல்படுவது முக்கியம். இதனால் தேவையற்ற இழப்புகளிலிருந்து பாதுகாப்பாக இருக்க முடியும். தனிப்பட்ட வாழ்க்கையில் சிறிது எச்சரிக்கை கடைபிடிக்கவும். முக்கியமான முடிவுகளை உடனடியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், ஏனெனில் சூழ்நிலைகள் சிக்கலாக இருக்கலாம். நண்பர்கள் மற்றும் குடும்பம் உங்கள் திட்டங்களில் ஆதரவாக இருப்பார்கள். மேலும் பொருளாதார முன்னேற்றத்திற்காக உழைப்பது சிறந்த நேரம். உங்கள் கடின கடின உழைப்பு எதிர்காலத்தில் தெளிவான பலன்களை தரும். தன்னம்பிக்கை உயர்ந்து மனநிலையில் திருப்தி உருவாகும். ஆனால் வீடு அல்லது நெருங்கிய உறவுகளுடன் தேவையற்ற வாதங்களை தவிர்க்கவும். கிரகங்களின் பாதிப்பு நிதானம், முன்னறிவு மற்றும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது மட்டுமே நெருங்கிய உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களிலிருந்து பாதுகாப்பாக இருக்க உதவும் என்பதை உணர்த்துகிறது. இன்றைய நாள் ஸ்கொர்ஸ்ட் உங்க வாழ்வில் டீச் வெற்றியின் புதிய கதவுகளை திறக்க புகழ், அங்கீகாரம் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளை உருவாக்குகிறது. அமைதியோடு செயல்பட்டு தேவையற்ற வாதங்களிலிருந்து தூரமாக இருப்பது டெங்ஸ் என்பது முக்கியம். ஏனெனில் சில நேரங்களில் எளிய அமைதிதான் மிகப்பெரிய அறிவாக இருக்கும். மற்றவர்களின் சந்தோஷத்திலும் துயரத்திலும் ஈடுபட்டு அன்பையும் பரிவையும் வெளிப்படுத்துவது உங்கள் உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். உள் உள செலவுகள் மற்றும் விளையாட்டு போன்றவற்றில் ஈடுபட விருப்பம் இருக்கும். ஆனால் அதிர்ச்சியோடு செய்யப்பட்ட செலவுகள் பின்னர் கவலைக்குரியதாக மாறக்கூடும். குழந்தைகள் அல்லது குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவது மனநலத்திற்கு சிறந்தது. வெளியில் அதிக நேரம் செலவிடுவதால் சோர்வு அல்லது மனச்சோர்வு ஏற்படலாம். ஆனால் அதில் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய நாள் உங்களை மன அழுத்தத்திலிருந்து விடுவிக்கும் சக்தியை கொண்டுள்ளது. உங்கள் தனித்தன்மை அனைவரின் கவனத்தை ஈர்க்கும். வெற்றியின் அடையாளங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வீட்டில் ஒரு பழைய பொருள் போல் இன்று நினைவுகளை உயிரோட்டம் அளிக்கும். குழந்தைத்தன நினைவுகள் மீண்டும் உயிரெழுப்பும். மேலும் சிறிது சோகத்தோடு நாளின் சில நேரங்கள் தனியாக செல்கின்றன. கடந்த காலத்தில் ஆரம்பித்து நிதி நிறைவேற்றப்படாமல் இருக்கிறவருடைய வேலைகளை இன்று முடிக்க உங்கள் வாய்ப்பு திறக்கப்பட்டுள்ளது. முறையான திட்டமிடல்.
கவனமான செயல்பாடுகள் மற்றும் புத்திசாலித்தனமான அணுகுமுறையால் நீங்கள் புதிய வெற்றியின் கதவுகளை திறக்கலாம். உங்கள் முயற்சிகள் பாராட்டுக்கு உரியது ஆகும். நண்பர்கள் அல்லது புதிய உறவுகளுக்கு உதவுவது இன்று ஒரு நல்ல புண்ணியமான அனுபவமாக இருக்கும். அதே நேரத்தில் நெருங்கிய உறவினரின் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது உங்களுக்கு மன அமைதி தரும். தவறான எண்ணங்களையும் குழப்பங்களையும் விலக்கி பணிகளை கவனமாகவும் பொறுமையுடனும் கையாள வேண்டும். வேலைப்பளுவில் போட்டிகளுக்கு இடையே உங்கள் திறமையை வெளிப்படுத்தி தேவையான மாற்றங்களை சரியான நேரத்தில் செய்வது முக்கியம். உங்கள் உறவுகளின் உணர்வுகளை புரிந்து மதிப்பளிப்பதும் அவசியம். திட்டங்களை உருவாக்குவதோடு அவற்றை நுணுக்கமாக செயல்படுத்துவதும் சமமாக இருக்க வேண்டும். குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினரின் வழிகாட்டுதலுக்கு கவனம் செலுத்தாதால் வீட்டில் சின்ன பதற்றங்கள் ஏற்படலாம். தேவையற்ற பயணங்களை தவிர்த்து தவிர்த்து வீட்டில் முடிக்கப்படாத பணிகளுக்கு முன்னுரிமை வழங்கினால் நாளை அமைதியாகவும் சமநிலையுடனும் முடிக்க முடியும். இன்றைய நாள் உங்கள் காதல் வாழ்க்கையில் புதிய உற்சாகம் மற்றும் ஒரு ஒத்துழைப்பை கொண்டு வருகிறது. வாழ்க்கை துணை அல்லது தன உறவுக்காரரின் ஆதரவும் அவர்களின் தன்னம்பிக்கையும் உங்கள் மனநிலையை வலுப்படுத்தி உறவுகளில் அதிக இணக்கம் மற்றும் பாசத்தை உருவாக்கும். குறிப்பிட்ட ஒருவரின் கவனத்தை ஈர்க்க விரும்பினால் நேரடியாக சந்திப்புகளும் உரையாடல்களும் சிறந்த வாய்ப்பாக இருக்கும். புதிய சமூக குழுக்களில் கலந்து கொள்ளவும் நெட்வொர்க்கிங் வாய்ப்புகளை பயன்படுத்தவும் உங்களை முன்னேற்றும். ஆனால் இதோடு உங்கள் நடத்தை மற்றும் சொத்து பாதுகாப்பில் கவனம் செலுத்துவது முக்கியம். விலைமதிப்பற்ற பொருட்கள் அல்லது பணத்தை வழங்கும் போது எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். திருட்டு அல்லது இழப்பை தவிர்க்க குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவது, சேர்ந்து பஜனைகள், விழாக்கள் மற்றும் பிற நடவடிக்கைகளில் பங்கேற்பது உறவுகளை வலுப்படுத்தும். மேலும் குடும்ப உறுப்பினர்கள் தங்களை முக்கியமானவர்களாக உணர்வார்கள். வாழ்க்கையின் பல துறைகளில் லாபங்கள் மற்றும் வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு சாதகமாக உள்ளன. புத்திசாலித்தனமும் நிதானமும் கொண்ட செயல்பாடு மட்டுமே இந்த வெற்றியை உறுதி செய்யும். இன்றைய நாள்கள் உங்கள் வாழ்க்கைக்கு தன்னம்பிக்கை, தார்மீக மதிப்புகள் மற்றும் உணர்ச்சிபூர்வ புரிதலின் கலவையை கொண்டு வருகிறது. இது ஒவ்வொரு முயற்சியிலும் பலன்களை தரும். நெருங்கிய உறவுகளில் உங்கள் துணை இன்னும் முழு முழுமையாக தயாராக இல்லாமல் ஏற்படலாம். ஆகையால் பொறுமையும் புத்திசாலித்தனமும் கொண்ட அணுகுமுறையே உறவுகளை வலுப்படுத்தும். பணிவானும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவதால் உங்கள் தனித்தன்மை வெளிப்படும். மேலும் புதிய வாய்ப்புகள் புட்ஸ்டோ மற்றும் லாபங்களை சிறந்த முறையில் பயன்படுத்த முடியும். நெட்வொர்க்கிங் மற்றும் சமூக இணைப்புகள் உங்களுடைய தொழிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வெற்றியை உறுதி செய்யும். உண்மையான ஆதரவாளர்கள் உங்கள் பக்கம் இருப்பார்கள். திடீர் லாபங்கள் அல்லது வருமானங்களை புத்திசாலித்தனமாக செலவழிக்கவும் தேவையான கட்டணங்கள், சமநிலை சேமிப்பு அல்லது முதலீடுகளில் கவனம் செலுத்துவது நல்லது.
பழைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் அனுபவமும் ஆதரவும் என்னும் உணர்ச்சி பூர்வ வலிமையை தரும். அவர்களை புறக்கணிக்காமல் புதிய ஆலோசகர்களையும் வழிகாட்டிகளையும் சந்தித்து அவர்களிடமிருந்து அறிவும் அனுபவமும் பெறுவது பயனாகும். இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒத்துழைப்பு, உறுதி மற்றும் நேர்மறையான முடிவுகளின் வாய்ப்புகளை வெளிப்படுத்துகிறது. உதவி தேவைப்படும் ஒருவர் இருக்குமானால் நீங்கள் தயார் மனநிலையில் இருக்கலாம். அதே சமயம் உங்களுக்காக ஒரு சிறந்த செய்தியும் காத்திருக்கும். உங்கள் கொள்கைகள் மற்றும் கடின உழைப்பில் நீங்கள் உறுதியுடன் நிலைத்திருப்பதால் எந்த ஒரு சவாலும் உங்கள் நம்பிக்கையை அசைக்க முடியாது. எதிர்பார்ப்புகள் உயரும் இந்த நேரத்தில் வரும் காலத்தில் அவை நிறைவேறும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. உங்கள் அணுகுமுறையை நேர்மறையாகவும் பொறுமையாகவும் வைத்து வைத்திருங்கள். தேவையற்ற சர்ச்சைகள் மற்றும் விவாதங்களை தவிர்க்கவும், ஏனெனில் அவற்றை புறக்கணிப்பது உங்கள் முயற்சிகளுக்கும் நல்ல பெயருக்கும் உதவும். தனிப்பட்ட காரணங்களால் பணியிடத்தில் சிரமம் ஏற்பட்டாலும் சக ஊழியர்கள் ஒருங்கிணைந்து பணி பணிகளை முறையாக கையாள்வார்கள். சந்தைப்படுத்தல் மற்றும் ஊடகங்கள் தொடர்பான செயல்களை இன்றைக்கு தள்ளி வைக்கவும். அதே நேரத்தில் வேலை மற்றும் தொழில் முயற்சிகளில் உங்களை ஊக்கப்படுத்தும் நல்ல செய்திகள் கிடைக்கும். இன்றைய நாள் உங்கள் ஆரோக்கியத்திற்கு சிறப்பான கவனம் செலுத்த வேண்டிய முக்கிய நேரமாகும். தைராய்டு அல்லது வேறு உடல் சிக்கல்களை ஏற்கனவே கவனத்தில் எடுத்து தேவையான பரிசோதனைகள் மற்றும் மருத்துவ ஆலோசனைகளை மேற்கொள்ளுங்கள். தோல் பிரச்சனைகள் அல்லது ஏதேனும் ஒவ்வாமைகளை லேசாக எடுத்துக்கொள்ளாமல் கவனமாக அணுகவும். உங்கள் உணவில் புதிய காய்கறிகள், பழங்கள், பால் மற்றும் அதன் தயாரிப்புகளை சேர்த்து போஷணை சரிவரப் பெறுங்கள். உடலின் ஒவ்வாமைகளை தவிர்க்க நன்றாக கவனம் செலுத்துங்கள். அதே நேரத்தில் வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் லேசான இயக்கங்கள் மூலம் உங்கள் உடலையும் மனத்தையும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருங்கள். இன்று செய்யும் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நாளைய நாள் சுறுசுறுப்பான மற்றும் சீரான வாழ்விற்கு பலனளிக்கும். இன்று வியாழக்கிழமை திசுக்கு தேவர்களின் குருவான பிரகஸ்பதிக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. இந்த நாள் அறிவு, செல்வம், நம்பிக்கை மற்றும் நேர்மறை ஆற்றலின் அடையாளமாகும். பஞ்சாங்கத்தின்படி இன்று கார்த்திகை மாதம் சுக்லபட்சம் துவிதியை திதி. சந்திரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பிரவேசிக்கிறார். மேலும் ஆயுஷ்மான் யோகத்தை தொடர்ந்து சௌபாக்கிய யோகம் உருவாகிறது. இந்த யோகங்கள் வாழ்க்கையில் நீண்ட ஆயுள், செழிப்பு மற்றும் சுப பலன்களை குறிக்கின்றன. இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய நான்கு முக்கிய காரியங்கள். ஒன்று, குரு மற்றும் விஷ்ணுவை வழிபடுதல். இன்று பிரகஸ்பதிக்கு உகந்த நாள். எனவே மஞ்சள் நிற பூக்கள், வாழைப்பழங்கள் மற்றும் மஞ்சள் கொண்டு பகவான் விஷ்ணுவை வழிபடுங்கள். இது நிதி நிலைத்தன்மை, தொழில் முன்னேற்றம் மற்றும் மன அமைதியை தரும்.
பிரகஸ்பதியின் அருளால் நிதி சம்பந்தமான முடிவுகள் சரியான திசையில் செல்லும். இரண்டாவது, கல்வி, அறிவு அல்லது ஆன்மீக பணிகளில் நேரத்தை செலவிடுங்கள். ஆயுஷ்மான் யோகத்தின் தாக்கத்தால் இன்று கற்றுக்கொள்ளும் விஷயங்கள் நீண்ட காலத்திற்கு நினைவில் இருக்கும். புதிய படிப்பை தொடங்க, புஸ்தகம் எழுத அல்லது கல்வி கற்க இந்த நாள் மிகவும் உகந்தது. இது மன வளர்ச்சியை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் பண வாய்ப்புகளையும் உருவாக்கும். பொறுத்த மூன்றாவது, ஒரு பெரியவர், குரு அல்லது முதியவரின் ஆசிகளை பெறுங்கள். மூத்தவர்களிடமிருந்து வழிகாட்டுதல் பெற இன்றைக்கு மிகவும் மன்னை நன்மை பயக்கும் நாள். துலாம் ராசியில் விரத சந்திரன் இருப்பது வந்து ஒத்துழைப்பையும் உறவுகளையும் வரும் பலப்படுத்துகிறது. ஒரு முதியவரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கப்படும் நிதி சார்ந்த முடிவுகள் இன்று விசேஷ பலனை தரும். நான்காம் தானம், புண்ணியம் மற்றும் சேவை செய்யுங்கள். வியாழக்கிழமை அன்று ஏழைகளுக்கு உணவு, மஞ்சள் நிற ஆடைகள் அல்லது கடலை பருப்பு தானம் செய்வதால் பிரகஸ்பதியின் அருள் கிடைக்கும். இதனால் தடைப்பட்ட பணவரவுக்கான வழிகள் திறக்கப்பட்டு நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, ராகு காலத்தில் மதியம் ஒன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஒன்று நிமிடம் வரை எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இந்த நேரத்தில் செய்யப்படும் காரியங்கள் குழப்பம், நிதி இழப்பு அல்லது தாமதத்தை ஏற்படுத்தக்கூடும். ராகு காலத்தில் முதலீடு செய்தல், பயணத்தை தொடங்கு தொடங்குதல் அல்லது ஆவணங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். இரண்டு, யாருடனும் வாக்குவாதம் அல்லது விவாதம் செய்ய வேண்டாம். இரவு பத்து மணி ஐந்து நிமிடங்களுக்கு மேல் சந்திரன் விருச்சிக ராசிக்குள் பிரவேசிப்பதால் உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கும். இந்த நேரத்தில் வாக்குவாதம் அல்லது கோபத்தில் எடுக்க எடுக்கப்படும்படி முடிவுகள் உங்கள் உறவுகளையும் வேலையையும் பாதிக்கக்கூடும். மூன்றாம் ஒன்றாக மஞ்சள் நிற ஆடைகளுடன் கருப்பு போற்றி இல்லத்து நீல நிறத்தை இணைக்க வேண்டாம். அடோஸ் வியாழக்கிழமை என்றது கசுப்பும் நீல நிறம் பிரகஸ்பதி என்னோட சுபத்தன்மையை வந்து குறைக்கின்றது. இந்த நிறங்கள் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். இது நிதி தடைகளை ஏற்படுத்தக்கூடும். நான்காவது, தவறான வாக்குறுதிகள் அல்லது சத்தியம் செய்யாதீர்கள் என்று பேசப்பட வார்த்தைகள் நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே பொய்யான வாக்குறுதிகளை அல்லது நிறைவேற்ற முடியாத ஹாமில் நூ இவி டசம் டி. பிரகஸ்பதி சத்தியம் மற்றும் தர்மத்தின் சின்னம். பொய் சொல்வது அவருடைய ஆசீர்வாதத்தை குறைத்து உங்கள் நற்பெயரை பாதிக்கக்கூடும். நிதி தொடர்பான வழிகாட்டுதல்கள். ஒன்று, பணப்பரிவர்த்தனை மற்றும் ஒலி முதலீடு காலை முதல் மதியம் வரை, குறிப்பாக காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் மதியம் ஒன்று மணி முப்பது நிமிடம் வரை நேரம் சௌமியமாகவும் நிலையானதாகவும் இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் நீண்ட கால முதலீடு அல்லது சேமிப்பு திட்டத்தை தொடங்கலாம்.
துலாம் ராசியின் பிரபாவ பொருளாதார சமநிலையை கொண்டு வர உதவுகிறது. பத்து ஒன்று ராகு காலத்தில் மதியம் ஒன்று மணி முப்பத்து ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஒன்று நிமிடம் வரை எந்த ஒரு புதிய நிதி முடிவையும் அல்லது பணப்பரிமாற்றத்தையும் செய்ய வேண்டாம். இந்த நேரம் குழப்பம் அல்லது தவறான கணக்கீட்டால் இழப்பை ஏற்படுத்தக்கூடும். இரண்டாவது, வியாபாரம் மற்றும் ஒப்பந்தங்கள். இன்று ஆயுஷ்மான் யோகம் மற்றும் அதை தொடர்ந்து சௌபாக்கிய யோகம் உருவாகிறது. இது வணிக பரிவர்த்தனைகளுக்கு ஒரு நல்ல அறிகுறியாகவும், நீங்கள் ஒரு ஒப்பந்தத்தை இறுதி செய்ய விரும்பினால் அல்லது வாடிக்கையாளரிடமிருந்து பணம் செலுத்துவது பற்றி பேச பேச விரும்பினால் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள் வரையிலான அபிஜித் முகூர்த்தம் மிகவும் சுபமாக இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் முயற்சி லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். மூன்றாவது, செலவு மற்றும் ஷாப்பிங். சந்திரன் விருச்சிக ராசிக்குள் பிரவேசித்த பிறகு உணர்ச்சி வசப்பட்ட செலவுகள் அதிகரிக்கக்கூடும். மாலையில் தேவையற்ற பொருட்களை வாங்குவதையோ அல்லது பகட்டுக்காக செலவு செய்வதையோ தவிர்க்கவும். துலாம் ராத்தாலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறும் இந்த நிலை பணத்தை நிலைநிறுத்துவதற்கு பதிலாக வெளிப்புறமாக பாயச் செய்கிறது. எனவே முடிந்தால் பெரிய செலவுகளை அடுத்த நாளுக்கு தள்ளி தள்ளி போடுங்கள். மஸ்திஸ்தாபன் நான்காவது, கடன் தொடர்பான முடிவுகள். இன்று கடன் கொடுப்பதற்கு அல்லது வாங்குவதற்கு முன் நன்கு சிந்தியுங்கள். து துலாம் ராசியின் பிரபாவ சமநிலையை விரும்புகிறது. ஆனால் விருச்சிக ராசியின் பிரபாவ சிக்கல்களை அதிகரிக்கக்கூடும். எனவே ஒருவருக்கு கடன் கொடுப்பதற்கு முன் அவரது நிலை மற்றும் பகதி நம்பகத்தன்மையை கண்டிப்பாக சரிபார்க்கவும். நான்காம், பழைய கடனை திருப்பிச் செலுத்த மாலை ஆறு மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து இரவு எட்டு மணி நாற்பத்து நான்கு நிமிட வரையிலான அமிர்த காலம் நன்மை பயக்கும். இதனால் நிதி அழுத்தம் படிப்படியாக குறையும். ஐந்தாவது, சம்பளம் வாங்கும் நபர்களுக்கான சூச்சனங்கள். இன்று உயர் அதிகாரிகளுடனான உரையாடலில் தெளிவாக இருங்கள். துலாம் ராசி எஸ்என்விஏடி சின்னம். எனவே சரியான வார்த்தைகளை பயன்படுத்துவது உங்கள் நிதி முன்னேற்றத்தை பாதிக்கும். சந்திரன் விருச்சிக ராசிக்குள் பிரவேசித்த பிறகு உணர்ச்சி வசப்பட்டு பிரதிகிரியா செய்வதை தவிர்க்கவும். இல்லையெனில் நிதி வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். ஆறாவது, சுப திசை மற்றும் பரிகாரங்கள். கிழக்கு திசையை நோக்கி உங்கள் வேலையை தொடங்குங்கள். வியாழக்கிழமையன்று மஞ்சள் நிற ஆடை அணிவதும் பகவான் விஷ்ணு அல்லது பிரகஸ்பதியை வழிபடுவதும் நிதி செழிப்பை அதிகரிக்கும். முடிந்தால் இன்று வாழை மரத்தின் அடியில் ஒரு தீபம் ஏற்றுங்கள்.